பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்று நாம் உணரப்போற விஷயம் வருவதும் போவதும் வாடிக்கை எனும் வேடிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர போறோம். என்னது இது தலைப்பே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க. வருவதும் அப்படிங்கிறது பிறப்பு, போவதும் அப்படிங்கிறது இறப்பு. நல்லா கவனிச்சு பாருங்களேன். நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம கூட தாத்தா பாட்டி ஐயா அப்பத்தா இருந்தாங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் பருவத்துக்கு வரும்போது தாத்தா பாட்டி ஐயா அப்பத்தா போயாச்சு. அம்மா அப்பா நம்ம இருக்கோம். நம்ம பருவத்துல நம்ம குழந்தைங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களோட இருக்கிறோம். அடுத்து அவங்க வளர ஆரம்பிச்சு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நம்ம அம்மா அப்பா காணாம போயிடுறாங்க. இது மாதிரி தான் நம்மளும் போய்கிட்டே இருப்போம், போவதும் நடந்து கொண்டே இருக்கும். அப்ப எவ்வளவு சின்ன வாழ்க்கைன்னு கவனிச்சு பாருங்க, உணர்ந்து பாருங்க. தயவு செய்து நம்ம தாத்தா பாட்டி நம்ம குழந்தைங்க இதுக்கு நடுவுல இருக்க ஒரு சொப்ப வாழ்க்கை தான் இது, அவ்வளவுதான். இதுக்கு நடுவுல இருக்கிற இந்த வாழ்க்கைக்கு எத்தனை பிரச்சனை, எத்தனை அவமானம், அசிங்கம், கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, நெருக்கடி, சொத்து, நகை, அப்படி ஓட்டம் ஆட்டம் கொண்டாட்டம்ட்டு என்னென்னமோ நடந்துருது. ஆனா இங்க பார்த்தீங்கன்னா சொற்ப வாழ்க்கை, ரொம்ப ரொம்ப அற்ப வாழ்க்கை. ஆனா அதை அற்புதமா வாழணுன்றதுக்காக தான் சொல்றோம். வருவதும் போவதும் இந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற இருத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் நம்ம கையில இந்த நிமிஷத்துல இருக்கிற ஒரு விஷயம். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு அம்மாவை ஆஹ் கட்டி பிடிச்சிக்கணும், முத்தம் கொடுக்கணும்னு இப்ப தோணுது. ஆனா அம்மா கையில இப்ப இல்லை. ஆனா இத இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கிற அம்மா அப்பாவை தயவு செய்து கொண்டாடுங்க. அது எந்த வயசுல இருந்தாலும் கூச்சமே படாதீங்க. உங்களுக்கு அவங்க கொடுத்த முத்தங்களை கணக்கு வச்சுக்கிற முடியுமா? தயவு செய்து அம்மா கையை பிடிச்சுக்கங்க, அப்பா கையை பிடிச்சுக்கங்க. உங்களுக்காக உழைச்ச கை, உங்களுக்காக பாடுபட்ட கை. தயவு செய்து நல்லா இருக்கீங்களாமான்னு ஒரு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல கேட்டு பாருங்க. சாப்பிட்டையாமான்னு கேட்டு பாருங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா, இருக்கும்போது விட்டுடுறோம், இல்லாத போது ஏங்குறோம். ஒண்ணு இறந்தவங்களை நினைச்சு ஏங்கிக்கிட்டே இருக்கிறோம், இல்ல பிறக்காத குழந்தைங்களுக்காக ஏங்குறோம். இந்த ஏக்கம் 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 இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இருத்தல் அப்படிங்கிற இந்த வருவதற்கும் போவதற்குமான பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில இருக்கிற இந்த வாழ்வு அப்படிங்கிற இந்த இருத்தல் மட்டும்தான் இந்த நிமிஷத்துல நம்ம கையில இருக்கிறது. அப்ப இந்த நிமிஷத்துல நம்ம கூட இருக்கிற ஒவ்வொரு உறவையும் கொண்டாடுவோம். ஒவ்வொரு உறவும் நமக்கான வரப்பிரசாதம் தான். கடவுள் எல்லா உறவுகளுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுத்துருக்காரு. இப்ப இப்ப இருக்கிற இந்த நிமிஷத்தை விட்டுட்டு இல்லாத ஒரு நிமிஷத்துக்காக ஏன் ஏங்கணும்? யோசித்து பாருங்க. இந்த அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றோம், இங்க வருவதும் போவதும் வாடிக்கையான ஒரு வேடிக்கையாக தொடர்ந்து இந்த பிரபஞ்சம் நடத்தி கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு உணர்றவங்களா இருந்தீங்கன்னா நம்ம பாட்டியோட சமையல்ல ரசத்தை நம்ம பிள்ளை வச்சு ஊத்தும் பாருங்க, அப்ப நம்ம பாட்டி அந்த ரசத்துல தெரியும். அப்ப எல்லா விஷயத்தையும் இருக்கும் போதே கொண்டாடுவோம். அதற்காக தான் இந்த பதிவு. அதனால இருக்கிற உயிர்களை நேசிப்போம், இருக்கிற இந்த வாழ்க்கையை சிறப்பா வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.